உங்கள் வீட்டிற்கு இந்த உயிரிகள் எல்லாம் வந்தால் என்ன நன்மை தரும், என்ன தீமை தரும் என்று தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ளும் முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு பிடித்த கடவுள் பெயரை காமெண்டில் பதிவிடவும். பசு வீட்டிற்கு வந்தால் மகாலட்சுமி அருள், செல்வ வளம், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். வீடு புனிதமாகும். ஆனால் பசு வீட்டில் அடிக்கடி கூச்சல் போட்டால் குடும்பத்தில் சண்டை அல்லது நோய் வரலாம். சிலந்தி வலை வீட்டு மூலைகளில் தோன்றினால் அது பொருள் சேரும் என்ற பழமொழி குறிக்கும். உழைப்பின் பலன் கிடைக்கும் என நம்பிக்கை. ஆனால் அதிகமாக சிலந்திகள் வீட்டில் இருந்தால் அசுத்தம், ஆரோக்கிய சிரமம், வேலை தடை ஏற்படும். சிட்டுக்குருவி வீட்டில் கூடு கட்டி வாழ்ந்தால் அந்த வீட்டில் சந்தோஷம், அமைதி, குழந்தை பாக்கியம், நல்ல செய்தி வரும். ஆனால் சிட்டுக்குருவி திடீரென இறந்து விழுந்தால் அது அபசகுணமாகும். குயில் வீட்டின் அருகே குயில் குரல் கேட்டால் அது மகிழ்ச்சி, அன்பு, ஆனந்தம் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி. ஆனால் குயில் குரல் வினோதமாக அல்லது இரவில் கேட்டால் அது எச்சரிக்கை, துக்க செய்தி வரக்கூடும். மயில் வீட்டிற்கு வருவது மிகவும் நல்ல செய்தியாகும். வீட்டில் மயில் இறகு கிடைத்தால் முருகன் அருள் கிடைக்கும். ஆனால் மயில் இறகு குப்பையில் கிடப்பது அபசகுணமாகும்.